Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு வீடியோவில் தமிழ்நாட்டில் வைரலாக போயிட்டுருக்கக்கூடிய எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் நம்ம ஸ்கின் டோனை நல்லா கலராக்கக்கூடிய ஒரு face brightening and glowing powder தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக ஹாஸ்டலில் இருக்கவங்க இதை நீங்கள் வீட்லேயே செஞ்சு ஒரு மாதத்துக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு போய் ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, வெளியிலேயே மாத கணக்கில் வச்சுக்கலாங்க. இந்த பவுடரை நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டு நான் சொல்கிற ஒரு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டோட நீங்கள் மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபேஸும் சரி உடம்பும் சரி நல்லா கலர் ஆகிடும். பேக் செய்கிறதுக்கு நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பவுடரை நான் சொல்கிற இன்க்ரீடியண்ட்டோட மிக்ஸ் பண்ணி நீங்கள் பேக்காகவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற விட்டுட்டு கழுவிட்டீங்க அப்படின்னா நல்லா ஒயிட் ஆகிடுவீங்க. இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா போட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணும்போதே உங்களோட டிஃப்ரென்சஸ் வந்து நல்லாவே உங்களால் உணர முடியும். நல்ல மாவு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு திக்காக இருந்ததுனா தான் நம்ம ஃபேஸில் வந்து பிடிச்சிக்கும். ஓகே, இந்த அளவுக்கு நான் இதை எப்படி ரெடி பண்ணியிருப்பேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. வாரத்தில் 2 தடவை 2 டைம் மட்டும் நீங்கள் போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணினீங்க அப்படின்னா நீங்கள் தாங்க செம்ம கலராக ஆக போகிறீங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்திக்கலாம். பச்சரிசி வந்து நம்மளோட ஸ்கின்னோட நிறத்தை வந்து அதிகரிக்கும். அதுக்கு ஈக்குவலாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்தை வந்து மெலனின் தன்மையை வந்து கம்மி பண்ணி நமக்கு ஃபேரர் ஸ்கின் டோன் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஈரம் எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க மிக்சர் ஜாரில். இப்போ இது ரெண்டையும் நல்லா ஃபைன் பவுடர் ஆக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப நைஸாக பவுடர் ஆக்கிக்கோங்க. அப்படியும் வந்து ஆக்க முடியல அப்படின்னா கொஞ்சம் கொர கொரப்பான பார்ட்டிகல்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம ஸ்கின்னை வந்து காயப்படுத்திடும். அதனால் வந்து ஒரு சல்லடை வச்சு நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்க போகிறோம். நீங்கள் வந்து பச்சரிசி தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, உங்கள்கிட்ட புழுங்கல் அரிசி இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பச்சரிசி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து ரிசல்ட் கிடைக்கிறது வந்து பார்க்க முடியும். இப்போ இதை நான் வந்து சலிச்சு எடுத்துக்கிறேன். அப்போ தான் வந்து நம்ம கட்டிகள் எல்லாம் இருந்ததுன்னா கூட அது எல்லாமே வந்து தங்கிடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து சலிச்சு எடுத்தாச்சு. கையில் வந்து தொடுறதுக்கே ரொம்ப நைஸாக இருக்குது. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்திக்கலாம். கோதுமை மாவு நம்ம வந்து போடும்போது நம்மளோட ஸ்கின்ல இருக்க டேன் வந்து ரிமூவ் பண்ணிவிடும், டர்ட்ஸ் எல்லாம் வந்து நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துரும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பவுடர் வந்து 100% லைவ் ரிசல்ட் வந்து கொடுக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஃபேஸ் ஒயிட்னிங் பவுடர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஃபேஸ்க்கு மட்டும் இல்லை, ஃபுல் பாடிக்குமே வந்து போடலாம். இந்த பவுடரை வந்து இந்த மாதிரி கண்ணாடி பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் தண்ணி எதுவும் படாத மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டு எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜ் இல்லை அப்படின்னா நீங்கள் கவலைப்படவே வேண்டியது இல்லைங்க. இதை நம்ம வெளியில் மாத கணக்கில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அக்கா நான் வந்து ஹாஸ்டலில் இருக்கேன், இந்த நீங்கள் சொல்கிற பேக்கில் வந்து என்னால் பொருள் வாங்கி ட்ரை பண்ண முடியல அப்படின்னீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா 1 kg half kg அப்படின்னு ஒரு பெரிய பாட்டிலில் நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு நெக்ஸ்ட் விசிட் ஊருக்கு வர வரைக்கும் ஹாஸ்டல்லையே நீங்கள் இதை வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து செஞ்சாச்சு. இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இது மேல் பகுதியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து புழிஞ்சு ஜூஸ் எடுத்துக்கலாம். இதோட ஜூஸ் தான் நமக்கு தேவை. மிக்சியில் போட்டு டைரெக்டாக அடிக்காதீங்க. இந்த மாதிரி எடுக்கும்போது நமக்கு ஜூஸ் மட்டும் தனியாக கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி கைகளாலேயே புழிஞ்சு ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப டார்க்காக இருக்கீங்க அப்படின்னா இந்த தக்காளி யூஸ் பண்ணிட்டு வரும்போது நம்மளோட ஸ்கின் வந்து அந்த கருப்பு எல்லாமே வந்து எடுத்துரும். மட்டும் இல்லைங்க, நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பளபளன்னு ஆக்கிடும், டைட்டன் பண்ணிடும். சின்ன வயசுலேயே வந்து வயசான தோற்றம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் நீக்கிடும். அப்புறம் கண்ணு சுற்றிலும் நிறைய பேர்த்துக்கு வந்து சுருக்கங்கள் இருக்கும், அதை நீக்கிடும். வாயை சுற்றி கருப்பு கருப்பாக கருந்திட்டுகள் நிறையா இருக்கும், அதையும் வந்து நல்லா ரிமூவ் பண்ணிடும். இப்போ இந்த அளவுக்கு நான் ஜூஸஸ் வந்து புழிஞ்சு எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஃபேஸுக்கு மட்டும் அப்ளை பண்ணுறதுனால ஒரு தக்காளி புழிஞ்சு எடுத்துருக்கேன். நீங்கள் ஃபுல் பாடிக்கும் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் 2 தக்காளி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பவுடர் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் வந்து நம்மளோட ஸ்கின்னோட கலரை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி க்ளோனஸும் நல்லா ஃபேஸ்க்கு வந்து தரும். நல்ல ஸ்கின்னை வந்து டைட்டன் பண்ணும். ஸ்கின்னில் ட்ரைனஸ் இருந்தாலும் அது நமக்கு வந்து நீக்கிடும். இல்லை எனக்கு வந்துட்டு கர்டு செட் ஆகாது அப்படின்னா நீங்கள் பால் கூட சேர்த்திக்கலாம். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த தக்காளி ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, நான் காட்டுற மாதிரி. இதை வந்து ஃபேஸில் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாங்க. நல்லா கருமை எல்லாம் சுத்தமாக நீக்கி எடுத்துரும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை யூஸ் பண்ணலாங்க. எவ்வளோ கருத்து போன முகமாக இருந்தாலும் நல்லா வந்து கலராக்கி கொடுத்துரும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி பேக் கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துக்கலாம். அப்படி உங்களுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா திருப்பியும் தக்காளி ஜூஸ் சேர்த்திக்கோங்க. இல்லைன்னா தண்ணி கூட லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் தக்காளி ஜூஸை சேர்த்தும் போது நல்ல ஒரு பவர்ஃபுல் ஹோம் ரெமடியாக ஒர்க் ஆகும். நல்ல கலரை வந்து அதிகரித்து கொடுக்கும். ஸோ அவ்வளோதாங்க, இந்த அளவுக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை எப்படி ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லி வீடியோவில் பார்க்கலாம். இது நீங்கள் ஃபேஸுக்கோ பாடிக்கோ போடுறதுக்கு முன்னாடி இந்த பவுடரை நம்ம தக்காளி ஜூஸோ இல்லை லெமன் ஜூஸோ பொட்டேட்டோ ஜூஸோ எது நீங்கள் வேணுமோ அது கூட மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் ஊற விட்டுருங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க ஃபேஸை. இப்போ வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நல்லா திக்காக அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா ஃபேஸில் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு பிடிச்சிக்குது அப்படின்னு. ஸோ இந்த அளவுக்கு வந்து பேக்கோட கன்சிஸ்டன்சி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா திக்காக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 minutes நல்லா ஊற விட்டுட்டு வாஷ் பண்ணுங்கள். இப்போ 15 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஃபுல் பாடிக்கு போடுறீங்க அப்படின்னா இது நீங்கள் போட்டுட்டு கூட சோப் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றுமே வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து மாறாது, சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்படி வாஷ் பண்ணும்போது தண்ணி தொட்டு தொட்டு அந்த இடத்துல வந்து நல்லா தேய்ச்சி விடுங்க. உங்களுக்கு வந்து நல்லா அந்த கருமையெல்லாம் போய் நல்லா கலர் பிடிக்கிறது நல்லாவே தெரியும்.
நல்லா ஒரு 2 to 3 minutes நல்லா தேய்ச்சிங்கன்னா அந்த அரிசி மாவு வந்து நல்லா ஸ்க்ரப்பராக ரியாக்ட் ஆகி நல்லா அந்த கருமையெல்லாம் எடுத்துரும். உங்களோட பிக்மெண்டேஷன், இந்த வாய் சுற்றிலாம் நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா கருப்பெல்லாம் எடுத்து நல்ல ஒரு கலர் கொடுக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஸோ இப்போ பாருங்கள், நான் வாஷ் பண்ணிவிட்டேன். என்னோடய ஃபேஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிரைட்டாக இருக்குது. ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் விட்டுட்டு கழுவி பாருங்கள், அந்தளவுக்கு பிரைட்னஸ் வந்து எதுவுமே கொடுக்காது. 100% லைவ் ரிசல்ட்டுங்க. வாயை சுற்றி, கண்ணு கீழே கருப்பு, இது எல்லாமே வந்து நல்லா எடுத்துரும். இப்போ உங்களுக்கு நான் தொடச்சிட்டு காட்டுறேன். நான் என்னோடய ஃபேஸை கொஞ்சம் க்ளோஸில் காட்டுறேன் பாருங்கள், எந்த ஒரு இதுவுமே இல்லை. இப்போ மெலாஸ்மா, பிளாக் டாட்ஸ் இருந்ததுன்னா கூட போட போட சுத்தமாக ஃபேட் ஆகிடும், நல்ல கலரும் இன்க்ரீஸ் ஆகிடும். அவ்வளோதாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.